கை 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 எடுங்க, கை எடுங்க.
ஓகே, சைதாப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய மீசைக்கார பிரியாணி அந்த கடையில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட பதினோரு வருஷங்க, பதினோரு வருஷமா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரம்ஜான் மாசத்துல இந்த முப்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டையில வேலூர் இருக்கிற மக்களுக்கு ரொம்பவே ஃபேமஸான சூப்பரான மீசைக்கார பிரியாணி அங்கே தான் இருக்கும். சதாம் ஹுசேன் அண்ணா கிட்ட தான் இருக்கும். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
Welcome sir, welcome sir. ரொம்ப நல்லா நல்லா இருக்கிறேன் சார், நல்லா இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் எங்களுடைய Royal Vellore டீம் சார்பாக உங்களை சந்திக்கிறது.
ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் வணக்கம்.
ஏன்னா எப்போ வந்தாலும் உங்களை பார்க்கவே முடியல. ஏன்னா கிரௌடுக்கு ஒரு ஒரு பத்து அடி இருபது அடி தூரம் தான் நின்றுட்டு இருக்கோம்.
ஆமாம் சார். இல்லை சார், இந்த ஜனங்க வர்றதால தான் சார் நான் பிஸி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவங்களால தான் எல்லாமே.
இப்போ ஒவ்வொரு
அவங்க வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறாங்க பாருங்க, அதுக்கே நான் அவங்களுக்கெல்லாம் கோடி நன்றி சொல்லணும் சார்.
ஓகே வாடிக்கையாளர்கள்
கிடைக்காத பொருள் ஒன்றும் இல்லை, துட்டு கொடுத்தா எங்க வேணாலும் கிடைக்குது. ஆனா அன்பு அது நிறைஞ்சுதான் சார் இந்த டேஸ்ட்டும் வருது, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே வாடிக்கையாளர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அவ்வளவு அவ்வளவு கிரௌடு ஏறிக்கிட்டே போகும் உங்களுக்கு.
ஏறிட்டே போகுது சார்.
குறிப்பா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுடைய வாடிக்கையாளர்கள் எந்த மாதிரி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
சார் இது எனக்கு போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப அன்பா வாங்கிட்டு போறாங்க சார்.
அன்பா வாங்கிட்டு போறாங்க.
அன்பா வாங்கி போறாங்க.
சூப்பர்.
அரை மணி நேரம்னாலும் நின்று வாங்கிட்டு போறாங்க சார்.
கண்டிப்பா
அதுக்கே நான் கடவுளுக்கு கோடி நன்றி சொல்லணும்.
சைதாப்பேட்டை மீசக்கார பிரியாணி அப்படின்னு ஒரு பிராண்ட் ஓபன் பண்ணிட்டீங்க.
பிராண்ட் ஓபன் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே, மகிழ்ச்சி.
இது என்னுடைய லோகோ. எனக்கு வேற எங்குமே கிளைகள் இல்லை சார். இதுதான் என்னுடைய brand. Yellow colour board, Saddam Hussein என் பேரு சார்.
ஸோ ஓகே, இன்னொரு நிறைய மக்கள் சார்பாக ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, அங்க போனா ரொம்ப நேரம் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் பண்றாங்க.
அது அதனால நான் நாலு அஞ்சு பேர் கேட்டுறாங்க சார்.
ஓகே,
அப்போ கூட கொஞ்சம் இதாகுது. அது கூடிய சீக்கிரத்தில் நான் ரெடி பண்ணிடுறேன் சார்.
சீக்கிரம் ரெடி பண்ணிடுவீங்க.
சீக்கிரமா போட்டுருப்பாங்க.
ஓகே, இது மூலியமா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு சிக்கன் மட்டன் ரெண்டுமே ரெண்டுமே செம ஃபேமஸ் உங்ககிட்ட.
ரெண்டும் இருக்கும் சார், ரெண்டுமே மட்டன் சிக்கன்.
எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இப்போ நாங்க வந்து அப்ப பிரியாணி காலி ஆயிடுச்சு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல பிரியாணி வந்துகிட்டு இருக்கு, புது நெக்ஸ்ட் வந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஷாப் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட பேச முடியாத அளவுக்கு அவரே போனுக்குன்னு அட்டன் பண்ண முடியாது அந்த அளவுக்கு எப்பவுமே கிரௌடு.
ஆமா சார்,
யாராச்சும் அவருக்கு தெரிஞ்சவங்க வந்தா கூட யாராச்சும் ஒரு திரும்பி பார்க்கலன்னு கோச்சிப்பாங்க நிறைய பேர் இல்ல.
ஆமா நிறைய பேர் சார், நிறைய பேர் எடுத்துக்காதீங்க.
அந்த மாதிரி இனிமே நினைச்சுக்க வேணாம். ஆமா,
யாருன்னா எதனா என் சார்பு, என் குழு சார்பா எதனா தவறு நடந்திருந்தா, ஒரு நேரம் குறைவா இருந்தா தயவு செஞ்சு எல்லாரும் மன்னிச்சுடுங்க
ஓகே, இது மூலியமா நேயர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய அதாவது வாடிக்கையாளர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
சார். அனைவரும் வாருங்கள், ஆதரவு தாருங்கள் சார்.
பாருங்கள். ஓகே,
உங்களால தான் இந்த மீசக்கார பிரியாணி, மக்களால தான் மீசக்கார பிரியாணியே இன்னைக்கு ஒரு பிராண்டா உருவானது, மக்களால தான் சார்.
சூப்பர். ஓகே, இவ்வளவு நேரமா சைதாப்பேட்டையில எல்லா பிரியாணி கடையுமே ஒரு ரவுண்ட் பார்த்தோம். சோ இது அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டான ஒரு மீசக்கார பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து நம்ம முடிச்சிருக்கோம். இவ்வளவு கிரௌடோட இவ்வளவு அலப்பறையோட செம்ம கெத்தா இவங்களுக்கு நம்முடைய Royal Vellore டீம் சார்பாகவும் வேலூர் மாவட்ட மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
சார் மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி சார்.
Thank you, thank you so much.
செம இல்ல, செம ஒரு புது அனுபவம் வந்துச்சுப்பா. உண்மையிலேயே தம்பி அப்பாஸுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தேங்க்ஸ்பா.
எல்லா இடத்துலையும் வந்து வேற லெவலில் நம்ம ஒவ்வொரு ஷாப்பாக வந்து பார்த்து இது பண்ணோம். ராயல் வேலூர் டீம் சார்பா என் தம்பி அப்பாஸுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Thank you. வாங்கிட்டோம், பிரியாணி வாங்கிட்டோம், அதான் highlight. Thank you thank you thank you.
நான் பேச சாப்பிட்டு பேசுறேன் அப்புறமா.
ஓகேங்க, இவ்வளோ நேரமா இந்த சூப்பரான ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. சைதாப்பேட்டில் இருக்கக்கூடிய இந்த நோம்பு டைம்ல முப்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்குலையும் வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி கடை, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பிரியாணி கடை அங்க தொடங்கி, அதாவது பாத்தீங்கன்னா அந்த சார்பனா மேடு அந்த இடத்துல தொடங்கி கடைசியில் மீசக்கார் பிரியாணி இங்க வந்து முடிச்சிருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜனம், பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பிரியாணி வாங்குறதுக்கு அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ பயங்கர இது செமையா இருந்தது. உண்மையிலேயே வாங்கக்கூடிய எல்லா அனுபவங்களும் வேற லெவலில் இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்களும் ஆர்டர் பண்ணி ஆறு பிரியாணி எங்க டீமுக்கு வாங்கினோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு வேற லெவலில் போக போறோம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த ரம்ஜான் மாசத்துல இந்த முப்பது நாளும் எல்லாம் பிரியாணி சாப்பிடணும்னு எல்லாருமே ஆசைப்படுவீங்க. நீங்க அந்த மாதிரி சாப்பிடணும்னு இந்த நிறைய ஷாப் இருக்கு, கண்டிப்பா வாங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, சூப்பரா எல்லாருமே இது பண்ணுங்க.
சாப்பாடு
எல்லாருக்கும் அட்வான்ஸ் ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் வாங்க, ஹாப்பியா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு ரவுண்டு.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை Black Thiyagu and Royal Vellore team. நன்றி, வணக்கம், பாய். ஓகே, ஒரு வழி அப்பா பிரியாணி வாங்கிட்டுண்டாப்பா சாமி.
டைம் என்ன பார்த்தியா?
ஆ, ஒரு மணி மணி ஒரு ஒரு மணிக்கு பார்த்தீங்களா?
என்ன டைமு? ஒரு மணிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன் ஏம்பா. பதினோரு மணிக்கு உள்ளே வந்துட்டு கடைசியாக ஒரு மணிக்கு வாங்கி கொடுக்குறாருப்பா. பரவாயில்ல, வாங்கியாவது கொடுத்தாரு.
தலை கொஞ்சம் ஜூம் பண்ண தலை,
ஆஹா, சுட சுட இருக்குதுப்பா.
இந்த பாரு செம்மையாக இருக்குது. ஓகே, ஜஸ்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணுங்க. எப்படி பாருங்க, சாப்பிட்டு பார்த்தியா?
சாப்பிட்டு தான் பார்க்குறேன்.
ம், எப்படி பாருங்க, நல்லாக்கா? நீப்பா நல்லாக்கா?
எச்சு வருது ப்ரோ. பொட்டலம் குத்துட்டு சாப்பிடுங்க ப்ரோ.
ம், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். ப்ரோ சொன்ன மாதிரி ஒர்த்து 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 வருமா? நம்ம பார்த்த வேலை எல்லாமே ஒர்த்து, சூப்பர். ஒவ்வொரு பிரியாணி கடை அங்கேருந்து ஆரம்பித்தோம். எல்லா பிரியாணி கடை ஒன்று ஒன்றா பார்த்துருப்பீங்க. கடைசியாக வந்து மீசக்கார் பிரியாணி கடையில் முடித்தோம். ஸோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்றது மேட்டர் இல்லைங்க. அப்படியே சுட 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 சாப்பிட்றது. தம்பிக்கு நான் பேசுகிறது எதுவுமே கேட்கல, சாப்பிட்றதுல ஆர்வமாக இருக்கார்.
காது அடிச்சுப்பா.
இப்போ சூப்பர். ஓகே, எல்லோரும் கண்டிப்பாக மீசக்கார் பிரியாணி வந்து ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க. ஓகேவா? முப்பது நாள் இந்த ரம்ஜான் டைமில் அவங்களோட கடை இருக்கும், எல்லா ஷாப்பும் இருக்கும். உங்களுக்கு எந்த ஷாப் இருக்குமோ எல்லா இடத்துல போய் சாப்பிடுங்க. நன்றி, thank you.